தினமலரும் விஐடியும் வரு வருடம் இந்த நிகழ்ச்சி நடத்துகின்றது. எதற்காக? விளம்பரத்துக்காகவா? இல்லை. நாம் வளரும் போது நம் சமுதாயத்தை வளர்க்க வேண்டும், அவர்களையும் அழைத்து செல்ல வேண்டும், பிறந்த மண்ணுக்கு செய்ய வேண்டும் என்ற கடமைதான். நம் கலாச்சாரத்தில் கல்வி ரொம்ப முக்கியம். நம் வீட்டில் ஒரு குழந்தை பிறந்தால் பிறந்த உடனே கேட்போம், அப்பதான் பிறந்திருக்கும், நீங்க டாக்டர் ஆகணுமா இன்ஜினியர் ஆகணுமா? முதல் கேள்வி அதான் கேட்போம். உடனே அப்பா சொல்லுவா நீ டாக்டர் ஆகணும், அம்மா சொல்லுவா இன்ஜினியர் ஆகணும். எல்லாருக்கும் தெரிந்த இதே கேள்விதான். ஆனால் அவன் நல்லவனாக வர வேண்டும், அதான் நமக்கு தேவை. அதுக்கப்புறம் டாக்டர் ஆகட்டும் இன்ஜினியர் ஆகட்டும், பொது அறிவு வேண்டும். முதல் நாம் மகிழ்ச்சியாக இருக்க வேண்டும், மற்றவர்களை மகிழ்ச்சியாக வைத்துக் கொள்ள வேண்டும். Be happy and keep others happy. அது கேரக்டர் ரொம்ப முக்கியம். இன்னைக்கு இன்னைக்கு எப்படி படிக்கலாம், என்ன படிக்கலாம், எப்படி சம்பாதிக்கலாம் சொல்றதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. நான் அதை பற்றி பேச விரும்பல. முதல்ல we should be happy and keep others happy. இங்க இருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் எவ்வளோ பேர் டெய்லி செய்தித்தாள் நியூஸ் பேப்பர் படிக்கிறீங்க? கை தூக்குங்க. அஞ்சு ஆறு பத்து பேர் கூட இல்லை. ரொம்ப மகிழ்ச்சி. ஃபர்ஸ்ட் நியூஸ் பேப்பர் படிக்கணும், செய்தித்தாளை படிக்க வேண்டும். அது ஆங்கிலமோ தமிழோ. பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும். இன்னைக்கு கலெக்டர் சொன்னாங்க இல்லையா, நான் நாலு தடவை எக்ஸாம் எழுதி பாஸ் ஆகணும்னு. அதுக்கு பொது அறிவு வேணும். புக்ஸில் இதெல்லாம் கிடைக்காது, டீச்சர் கிளாஸை சொல்ல மாட்டாங்க, நம்ம தான் வளர்த்து கொள்ள வேண்டும். ஸோ பொது அறிவு ரொம்ப முக்கியம். ஸோ மாணவர்கள் முதலில் செய்தித்தாளை படிக்கணும். காலையில் வந்து டைம் இல்லாமல் போகலாம், பட் ஈவினிங்காக மாலையாக வந்து செய்தித்தாள் படித்து பொது அறிவை வளர்த்து கொள்ள வேண்டும்.